வெகுளி, இன்னா சொல் இதெல்லாம் மாற்றி அந்த தேவியை உயிரோட்டமா எப்பொழுதும் தியானம் தியானம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த ஒரு மகாபாக்கியம் உங்களுக்கும் எனக்கும் எல்லாருக்கும் இருக்கணும். இது அந்த தியானத்தோட மகாத்மியம். தேவியோட அருணாந்தரதாம் என்ற மந்திரத்தின் மகாத்மியம்.
இதெல்லாம்
ஸ்ரீ மாதா ஸ்ரீ மகாராஜ்ஞி ஸ்ரீமத் சிங்காசனேஸ்வரி சிதக்னி குண்ட சம்பூரா தேவகாரிய சமுத்யதா உத்யத்வாம் சகஸ்ராபா சதுர்பாஹு சமன்விதா ராகஸ்வரூபபாஷாட்யா குரோதகாரங்கோஜ்வலங்கா மனோரூபேஷு கோதண்டா பஞ்சதன்மாத்திரசாயகா நிஜாரூಢ பிரபாபூரா மஜ்ஜத் பிரம்மாண்ட மண்டலா.
இப்படி
மாதா ஸ்ரீ மாதா ஸ்ரீ மகாராஜ்ஞி ஸ்ரீமத் சிங்க ஆசன ஈஸ்வரி.
ரொட்டேஷன்ல
ஸ்ரீ மாதா அந்த பிரம்மதேவனுக்கு அம்மையானவள், அங்க மகாவிஷ்ணுக்கு அம்மையானவள், இந்த உலகிற்கு அம்மையானவள், யாவருக்கும் அம்மையானவள். அதான் ஸ்ரீமாதா. மகாராஜ்ஞி அவள் அரசாட்சி செய்பவள். இந்த உலகிற்கு எல்லா விதத்திலும் அருளை வாரி வழங்கும் அரசாட்சி செய்யும் ராணி போல் உள்ளவள். அதான் மகாராஜ்ஞி. மகா என்று சொன்னா பெரியது. சம்ஸ்கிருதத்தில் ஒன்பது வாங்க மகா. மகா சிவராத்திரி, மகா நவராத்திரி. இப்ப மகான பெரியது என்ற அர்த்தம். சில சம்ஸ்கிருதத்தில் மகா சொன்னோம்னா ஒன்பது என்ற ஒரு அர்த்தமும் வருது. இப்ப இந்த தேவி இந்த உலகிற்கு ராஜாவை போல் நின்றவள், எல்லா உயிர்களுக்கும் அம்மையை போல் நின்றவள். சிதக்னி குண்ட சம்போதா, அக்னி, அக்னியில் பிரகாசிக்கின்றவள். அந்த தேவிய நீங்க ஸ்ரீகோவில அம்பால பார்க்கிறப்போ ஒரு ஆறு அடி ஏழு அடி பக்கத்துல மாத்திரம் உங்களுடைய எண்ண அலைகள் சுருங்கக்கூடாது. அந்த ஸ்ரீகோவில பார்க்கிறப்போ இந்த பிரபஞ்ச பிரபஞ்ச எல்லாம் அந்த ஸ்ரீகோவில் இருக்கணும். அம்பால பார்க்கிறப்போ ஒரு ஆறு அடி சேலை கட்டிட்டு குங்குமம் வச்சுட்டு சின்னதா அப்படியே இருக்கிறாங்க. அந்த மனசு அப்படியே கொடுக்க கூடாது. அது பார்க்கறப்ப பளிச்சுன்னு உங்களுக்கு தெரியணும். இந்த இயற்கைக்கு அதிபதியாய் இருக்கிறவள், இந்த உலகிற்கு அம்மையாய் நின்றவள், ஆனந்தமாய் கூத்தாடுபவள். அப்படி அந்த விக்கிரகத்தை பார்க்கிறப்போ அந்த நினப்பு உங்க வந்துகிட்டே இருக்கணும். அங்க போயிட்டு எனக்கு அதை தரணும், இதை தரணும், அப்படி ஆக்கணும், எனக்கு இப்படி தரணும், என் வேலை சரியாகணும், என் பையன் எம்பிபிஎஸ் படிக்கிறான் பாஸ் ஆகணும், இப்படி சொன்னீங்கன்னா உங்க மனசு குறுகி போயிடும். உங்க எல்லா விஷயங்களும் அம்பாளுக்கு தெரியும், நீங்க சொல்ல தேவையே இல்லை. அப்படியே அந்த விசால ஹிருதயத்தோடு அந்த அம்பாளை அப்படியே தியானிச்சுட்டு இருக்கிறப்போ அவளே உங்களுக்கு வாரி வழங்கிடுவா. நீங்க ஒவ்வொரு விஷயத்தும் அம்பாள்கிட்ட எனக்கு காமிய ஜபம் நிஷ்காமிய ஜபம் சொல்லுவாங்க. என்ன ஜபம்? காமிய ஜபம், நிஷ்காமிய ஜபம். இக்காமிய ஜபம்னு சொன்னா என்ன அர்த்தம்னா, கடவுள்கிட்ட எனக்கு அது வேணும் இது வேணும் அப்படி இருக்கணும் நான் இப்படி இருக்கணும் வேண்டிக்கிறது தான் காமிய ஜபம். நிஷ்காமிய ஜபம்னா கடவுளுக்கு எல்லாம் தெரியும், நீங்க ஒரு விஷயம் சொல்ல தேவையே இல்லை. உங்க மனசையும் உங்க ஹிருதயத்தையும் அப்படியே இந்த பிரம்மாண்ட ரகசியத்தையும் உணர்ந்துகிட்டு அந்த அம்பாள் கிட்ட உங்க மனசை அர்ப்பணம் பண்ணீங்கன்னா அவளே உங்களுக்கு எல்லா காரியமும் சாதிச்சு கொடுத்துருவாங்க. இதுதான் நிஷ்காமியம். காமியம்னா ஆக்கிரகங்கள், ஆசைகள். காமியம்னா ஆக்கிரகங்கள், ஆசைகள் தமிழ்ல. அப்போ ஆசைகளை சொல்லி வழிபடுறது அது பக்தி இரண்டாம் கட்டம். கடவுளுக்கு எல்லாம் தெரியும், நான் எல்லாம் கடவுள்கிட்ட சரண்டர் பண்ணிட்டேன், அதான் நிஷ்காமியம். எப்பவுமே நிஷ்காமியமா ஜபம் பண்றப்பதான் அந்த மந்திரத்துக்கு சித்தி அதிகம். அதுதான் தேவி ரொம்ப விரும்புறாங்க. அதான் காமகோடிகா, காமத்தின் அந்தியமாக்கினவள், அதான் காமகோடிகா. அதான் இந்த மந்திரத்துக்கு அர்த்தமா வருது. மனோரூபேஷு கோதண்ட பஞ்சதன்மாத்திர சாயகா நிஜாருண பிரபாகூரா மஜ்ஜத் பிரம்மாண்ட மண்டலா சம்பகா சோக புன்னாகா சௌகந்திர சத்கஜா குருவிந்திரமணி ஸ்ரேணி கணக்கோடீர மண்டிதா அஷ்டமி சந்திர விப்ரஜா கலிகஸ்தல சோபிதா முகச்சந்திரகலங்காவ மிருகாநாதி விசேஷகா வதனஸ்மர மாங்கல்ய கிரகதோரண சில்லிகா வக்ரலக்ஷ்மி பரிவாக சலன்னீனாவலோச்சனா. நீங்க அஷ்டமி சந்திரனை பார்த்திருப்பீங்க. பிரதமை, துதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி. சப்தமி முடிஞ்சா என்ன வரும்? அஷ்டமி. Very good. அந்த அஷ்டமி சந்திரன் எப்படி இருக்கோ நம்ம தேவியிட நெற்றி அஷ்டமி சந்திரனை போல இருக்குமா சொல்றாங்க. அஷ்டமி சந்திரன் எப்படி இருக்கிறாரோ நம்ம தேவியிட அம்பால நெற்றி அஷ்டமி சந்திரனை போல் அழகாக நெற்றி உள்ளவள் அப்படி வர்ணிக்கிறாங்க. ஏன் அப்படி வர்ணிக்கிறாங்கன்னா, இந்த உலகத்தில் இயற்கையில ஒவ்வொரு விஷயங்களிலும் அம்பாள் இருக்கிறா, அது ஒரு குறிப்பிட்ட சொல்றதுக்கு வேண்டியதான் அந்த அலங்காரம் எல்லாம் வருது.
கதம்ப மஞ்சரி கிளுப்த கர்ணபூரா மனோகர தாளங்கைவலி பூதத்தவனோர்மண்டல பத்மராகசிலாதர்ஷ பரிவாரி கபலோகோ நவவித்ருமபிம்பஸ்ரீ நியக்காரிரதனச்சதா சுத்த நித்யங்குரகாரா துவைத பங்கி துவயோஜ்வலா கற்பூர பீடிகா மோதா சமாகர்ஷி திகந்தரா நிஜ சல்லாப மாதுரியா வினிப்பர்ஷித கச்சபி. இப்ப நீங்க ஜிமிக்கி போட்டிருக்கீங்க, மோதிரம் போட்டிருக்கீங்க, செயின் போட்டிருக்கீங்க. அம்பால இந்த பாஸ்கர ராயர் வர்ணிக்கிறார் எப்படி தெரியுமாங்க? இந்த பூமியோட நல்லா கேளுங்க, இங்கதான் தியானம் தொடங்குது, பிரம்மாண்ட தியானம். இந்த பூமியை விட சூரியன் ஒரு லட்சம் மடங்கு ரொம்ப பெருசா இருக்காரு. பூமியை விட சூரியன் எவ்வளவு லட்சம்? ஒரு லட்சம் மடங்கு. நல்லா கேட்டு வச்சுக்கோங்க. இந்த அஸ்வதி, பரணி, கார்த்திகா, ரோகிணி, மிருகசீரிசம் இதெல்லாம் நட்சத்திரங்கள் உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் சூரியன் தான். அஸ்வதி ஒரு சூரியன், பரணி ஒரு சூரியன், கார்த்திகா ஒரு சூரியன், மிருகசீரிசம் ஒரு சூரியன். புரியுதுல்ல? அப்ப இருபத்தேழு நட்சத்திரங்கள் இருபத்தேழு சூரியன். நம்ம பேர் வச்சுக்கிட்டோம். அஸ்வதி, பரணி, கார்த்திகா, மிருகசீரிசம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம், நம்ம பேர் வச்சுக்கிட்டதான். புரியுதுல்ல? அப்போ இருபத்தேழு நட்சத்திரங்கள், சூரியனும் ஒரு நட்சத்திரம் தான். புரியுதுல்ல? அப்படியே கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் நம்மள ஆகாயத்துல இருக்குங்க. அந்த நட்சத்திரங்களை தான் தேவி மாலையா கழுத்துல போட்டிருக்கிறார். நினைச்சு பாருங்க, பூமியோட ஒரு லட்சம் மடங்கு பெருசுதான் சூரியன். அப்புறம் கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் எல்லாம் அம்பாள் மாலையா போட்டிருக்காங்கன்னா அம்பாள் எவ்வளவு பெருசா இருப்பா நினைச்சு பாருங்க. கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. மூளை அப்படியே எரிஞ்சு போயிடும். காளமேக புலவர் கேட்டிருப்பீங்க, ஸ்ரீரங்கத்தில் காளமேக புலவர், அம்பாள் திருவானைக்காவல், திருவானைக்காவல காளமேக புலவர் எப்படி கருந்த தேவியை பார்த்து உடம்பு போனோம் அப்படியே கருதி போயிடுச்சு. அதான் காளமேக புலவர். அப்போ இந்த அம்மா அஸ்வதி, பரணி, கார்த்திகை, மிருகசீரிச இருபத்தேழு நட்சத்திரங்களையும் அப்படியே மாலையா போட்டிருக்காங்கன்னா அம்பாள் எவ்வளவு பெருசா இருப்பாங்க நினைச்சு பாருங்க.
ஒண்ணு கற்பனை பண்ணி பாருங்க. அதுதான் இயற்கையில தன்மை. கேலக்சி, உங்க சூரியனை உங்களுக்கே தெரியும், பூமி முன்னூத்தி அறுபது நாள் அப்படி சுத்தி வருது. இந்த சூரியனும் கிரகங்களும் வேறொரு கேலக்சி சுத்தி வருது. தசலிசன் ட்ரில்லியன், ஒரு ட்ரில்லியன் சொன்னா எவ்வளவு தெரியுமாங்க? நூறு கோடி தசலட்சம் ட்ரில்லியன் வருஷம் சூரியன் சந்திரன் செவ்வாயும் வேறொரு கேலக்சி சுத்தி வருது. தெரியுமா உங்களுக்கு? இந்த சூரியனை தான் கிரகங்கள் சுத்தி வருது நீங்க இவ்வளவு நாள் நினைச்சிட்டு இருக்கீங்க. இந்த சூரியனும் கிரகங்களும் வேறொரு கேலக்சி சுத்தி வருது பாருங்க. அப்ப இந்த சுத்தி வர்ற நட்சத்திரம் கிரகங்களை எல்லாம் நம்ம அம்பாள் மாலையாக்கி போட்டிருக்காருன்னா அவருடைய சக்தி எவ்வளவு பெருசா இருக்கும் நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாது. அவ்வளவு பெரிய சக்தி அவர். அததான் இந்த லலிதா சகஸ்ரநாமத்துல இந்த பாஸ்கர ராயர் ரொம்ப அருமையா எல்லையில்லாத சக்தி ரொம்ப அருமையா வர்ணிச்சிருக்கிறார். சுத்த வித்யங்குரகார துவைதபந்தி துவயோஜ்வரா கற்பூர பீடிகாமோதா சமாகர்ஷி திகந்தரா நிஜ சல்லாப மாதுரியா வினிர்பர்ஷித கச்சபி மந்தஸ்மீர பிரபாபூரா மஜ்ஜத்காமே சமானசா அநாகரிக சாத்ருஷிக சிபுக ஸ்ரீ விராஜிதா காமேச பத்தமாங்கல்ய சூத்திர சோபித கந்தரா கனகந்தரகேயூர கமனீயா புதன்விதா ரத்னகிரைவேய சின்னாகலோல முக்தாபலன்விதா காமேஸ்வர பிரேம ரத்னமணி பிரதீபனஸ்தனி நாभ्याரோமாலிலதா பலத்வயி லக்ஷ்ய ரோமலதாகாத சமுன்னிய மத்தியமா ಸ್ತನಭಾರತಲ ಮಧ್ಯ ಪಟ್ಟಬಂಧವಲಿತ್ರಯ அருணாருணகோசும்ப வஸ்திரபாசக்கடிதடி ரத்னகிங்கிணீகாரம்யா ரசனாபாமபூஷிதா காமேశ ஞான சௌபாகியமாப்தவருத்வயன்விதா மாணிக்யமகுடாகார சாந்த்வய விராஜிதா இந்திரகோப பரிக்ஷுப்த ஸ்மர குருநாமஜஞ்சிகா கூடகுல்வா கூர்ம பிரஸ்தா ஜெயிஷ்ணு பிரபதன்விதா நகதேவி சஞ்சலன மஞ்சன தமோ குண பதத்வய பிரபாஜால பதாங்குத சரோருகா. எல்லாம் ஒரு ரெண்டு நிமிஷம் அறுபது செகண்ட் தியானம் பண்ணுங்க. தேவியுடைய ரூபத்தை நான் வர்ணிக்கிறேன், அப்படியே தியானத்தில் பாருங்க. ரெண்டு நிமிஷம் நூத்தி இருபது செகண்ட் அப்படியே கண்ணு பண்ணுங்க, கண்ணு மூடி வைங்க. அந்த தேவியோட பிரகாசத்தை சொல்றேன், அப்படியே அனுபவிங்க. நீங்க உங்க இறப்பு வரையிலும் இந்த தேவி உங்க ஞாபகத்தில் ஆனந்தமா விளையாடணும். அப்படியே கண்ணை அப்படியே மூடி வச்சுக்கோங்க. அப்படியே ஆனந்தமா அந்த அம்மாவை பாருங்க. அப்படியே உங்க ஆகாசத்துல இருக்கிற எல்லா நட்சத்திரங்களும் அவள் கழுத்துல மாலையாக்கி போட்டு அப்படியே ஜெகஜோதியா நிற்கிறார். அந்த பிரகாசம் அப்படியே ஆனந்தமா அவரை பாருங்க. மனசுக்குள்ள நீங்க மனசுக்குள்ள பார்த்தாலும் பார்க்கறதுனாலும் நான் சொல்றது உண்மைதான். அந்த உண்மையை சங்கல்பம் பண்றதுனால ஒரு தப்பும் இல்லை, அந்த உண்மைதான். ஏன்னா ஈசோ வாசம் சர்வம் மாண்டவிய உபநிஷத்து சொல்றார், இறைவன் ஒவ்வொரு அணுவிலும் இசைந்தாடுகின்றான். ஒவ்வொரு அணுவிலும் உள்ளவன் அவனே இசை இசையாய் இருக்கின்றான். அந்த இசை நீங்க கேட்கணும். அப்படியே ஆனந்தமா நீங்க ஆயிரம் கோடி சூரியன் அப்படியே ஒன்னா அப்படியே ஆனந்தமா பாருங்க. அந்த அம்பாள் திருவருள் உங்களுக்கு உடல் முழுவதும் அந்த இறை பிரகாசம் உங்களை படர செய்கிறது. உங்க ஒவ்வொரு அணுவிலும் அந்த இறை சக்தி இருக்கிறது. அப்படியே அந்த அம்பாளை ஆனந்தமா பாருங்க. அப்படியே அனுபவி அந்த பிரகாசத்தை. உங்க உடலில் அஞ்சு இந்திரியங்கள், பஞ்ச இந்திரியங்கள், கர்ம இந்திரியங்கள், ஞான இந்திரியங்கள் எல்லாம் அந்த பிரகாசம் அனுபவிக்கணும். அப்படியே ஆனந்தமா இந்த தேன் நெல்லிக்காய் பார்த்துருக்கீங்களா? தேனில் போட்டு வச்சுக்கோங்க. அந்த தேனுக்குள்ள இருக்கிற நெல்லிக்காய் போல அந்த பிரகாசத்துக்குள்ள நீங்க இளைப்பாறணும். அந்த சக்தி, அந்த உணர்வு உணர்வு பூர்வமா அனுபவிக்கணும். அந்த அம்மா லலிதாம்பிகையோட ஜோதியை அப்படியே ஆனந்தமா அனுபவிக்கணும். இனி லலிதா சகஸ்ரநாமத்துல அடுத்த ஒரு அர்த்தம் சொல்ல போறேன், ரொம்ப பிரமாதமா இருக்கும். அடுத்த வரி கேட்கிறப்போ நகதே தேவி சஞ்சல நமஞ்சன தமோ குணா. அம்பால நீங்க பாத்தீங்கன்னா இப்படி உட்கார்ந்துருப்பாங்க. இந்த இந்த காலு நம்ம தரையில இப்படி இருக்கும். இப்படி இருக்கிற அம்பால இந்த கால்ல கட்ட விரல் நகம், அதான நகை. நகம்னா நகம் உங்களுக்கு தெரியல. நக தி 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 சஞ்சன நமஞ்சன தமோ குணா. ரொம்ப அருமை. அந்த ஆண்கள் அப்படியே சாஷ்டாங்கமா உழுகிறப்போ அப்படியே இந்த காலில் உள்ள நகத்தில் உள்ள பிரகாசம் அவன் உச்சந்தலையில அப்படியே அந்த பிரகாசம் போய் குண்டலினி சக்தி உதவி தட்டும். அவனுக்குள்ள இருக்கிற எல்லா அழுக்குகளும் அப்படியே போயிடும். பெண்கள் சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்யறப்போவும் இதை அனுபவம். அப்போ தேவி கட்ட விரலில் இருக்கின்ற அந்த ஆனந்தமான பிரகாசம் தேவி முன்னால் நீங்க சாஷ்டாங்கம் பிரணாமம் செய்யறப்போ உங்க உச்சந்தலையில அப்படியே அந்த பிரகாசம் ஊடுருவி உங்க மூலாதார சக்கர வரை போகும். அங்க தமோ குணம் தமோ குணம் உங்களுக்கு தெரியல, போராமை, ஒருத்தன் குத்தம் சொல்றது, ஏமாத்து வேலை, இந்த மாதிரியான அழுக்குகள் எல்லாம் போய் உங்க உயிர் ஞான நிலையை அடைஞ்சிருந்தான். அது உணர்வா நீங்க செஞ்சுக்கணும். அப்படி அம்பாவை பார்க்கறப்போ கோடிக்கணக்கான சூரியன் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அவர் இருக்கிறார், சுந்தர பக்கத்துல இருக்கிறார் அவர். கோடிக்கணக்கான சூரிய பிரகாசம். அந்த பிரகாசத்தை நான் வணங்குகின்றேன். அந்த உணர்வு பூர்வம் செய்யறப்பதான் அந்த ஆனந்தமா அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். சந்தேகமே இல்லை. அப்படியே ஆனந்த அனுபவி, அப்படியே அப்படி மதி மயங்கும் உங்க உள்ளம் எல்லாம். அதான் நகதி தேவி சஞ்சன நமஞ்சன தமோ குண. தமோ குணம், சத்துவகுணம், ரஜோகுணம், தமோ குணம். அதுல நமக்கு வேண்டது சத்துவகுணம். அப்போ இந்த தமோ குணம் போயிடுச்சுன்னா உங்களுக்கு தானாகவே அந்த சத்துவகுணம் வந்துடும். நீங்க வாழ்க்கை நிம்மதியா வந்துடுவீங்க. அந்த நிம்மதி தான் நமக்கு அம்பாள் வழிபாடு கிடைக்கும். ஒன்றஃபுல்ங்க. நகதீதி சஞ்சன நமஞ்சன தமோ குணா. அதுதான் அங்கதான் எல்லாமே அடங்கியிருக்கிறது. அதான் அந்த மந்திரத்துக்கு அர்த்தம். சிஞ்சாமணி மந்திர மந்திர ஸ்ரீ பராபுஜா மராளி மந்த கமனா மகாலாவண்ய சேவதி சர்வாருணவத்யாங்கி சர்வாபரண பூஷிதா சிவகாமேஸ்வரங்கஸ்தா சிவஸ்வாதீன வல்லபா. சிவா காமேஸ்வரங்கஸ்தா, சிவா காமேஸ்வரஸ்தா சிவா சுவாதீன வல்லபா. அப்போ சிவன் ஆனந்தமா அப்படியே அடங்கி இருக்கிறது தேவினாலதான். அலங்கோர தாண்டவம் ஆடிடுவார். அதான் சிவா சுவாதீனம், சிவா சுவாதீன வல்லபா. அப்போ நீங்கள் சக்கரங்களை தியானம் பண்றப்போ தேவிய தியானத்தில் அமைச்சுக்கிட்டா இந்த சக்கரங்கள் எல்லாம் குண்டலி சக்தி அருமையா மேல ஏறும். அது இப்ப வரப்போறோம், நீங்க ஜோதியை பார்க்க போறீங்க. காலையில பார்த்தது ஒரு பத்து பர்சன்டேஜ் தான், இப்போ ஃபுல்லா அனுபவிக்க முடியும். அதனாலதான் அப்படியே ரூட் போட்டு ரூட்டை போட்டு அந்த இடத்துக்கு வர போறேன். அப்ப சிவா சுவாதீன வல்லபா, சிகாரம் வகாரம், அதான் சிவா. சிகாரம் சொன்னா உங்களுக்கு தெரியல, சி சிகாரம், நகாரம் மகாரம், சி சிகாரம் அக்னி, வகாரம் சொன்னா வாயு, அதான் சிவா. வசி வசி வாசி சிவவசி.
அப்ப சிகாரம் வகாரம். சிகாரம் சொன்னா அக்னி, வகாரம் சொன்னா வாயு. எப்பொழுதும் மனசு அலப்பாஞ்சுக்கிட்டே இருக்கும். எனக்கு பேங்க்ல லோன் போகணும், இது முடிஞ்சு ஐடி கார்டு எடுக்கணும், இது முடிஞ்சு மெசேஜ் அடிக்கணும், அப்படியே மனசு அலப்பாஞ்சுக்கிட்டே இருக்கும். அலப்பாய்கிற மனசுல சிவ தரிசனம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனாலதான் சிவ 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 வசி வசி வசின்னு இந்த